இருக்க முடியும். இப்பவே அதுக்கு பயிற்சி ஆயிடுவோம். வாங்க.
தேடிச்சோறு நிறந்தென்று பல சின்னஞ்சிறு கதை பேசி பிறர்வான செயல்கள் பல செய்து நரைகூடி கிளப்பதோ எய்தி பெருங்கூற்றுக்கு இரையாகி பின் மாயும் வேடிக்கை மனிதனைப் போல் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்றார் கவிஞர் பாரதியார்.
ம் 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 ம்
அதன்படி இந்த ஊரில் பல எதிர்ப்புகள் வந்தாலும் இன்னல்கள் வந்தாலும் போராடி இந்த நிகழ்ச்சி சிறப்பாக இருக்கணும்.
ம் ம்
பல இன்னைக்கு வந்து பல பேர் பல பல ஊர்கள்ல பட்டிமன்றத்தை நடத்தாம வேற வேற நிகழ்ச்சிகள்ல டாஸ்மார்க் இப்படி எல்லாம் கடந்து பிரச்சனைகளை உண்டாக்குற ஊருக்கு மத்தியில எங்க ஊர் இந்த ஸ்டார் பிரெண்ட்ஸ் இளைஞர்கள் அறிவு சார்ந்த ஒரு நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறார்கள் என்றால் அவர்களை முதல்ல பாராட்ட வேணும்.
ம் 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 ம்
அதுக்கு அடுத்தபடியாக இந்த ஊர் பொதுமக்களையும் அடுத்து எங்க ஊர் பொதுமக்களையும் இந்த பட்டிமன்றம் பேசி அழகு பார்க்க அழகு பார்த்து அமைந்து அமர்ந்திருக்கக்கூடிய எங்க அண்ணன் பழனிவேலனுக்கும் அவையோருக்கும் சபையோருக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்து என் உரையை ஆரம்பிக்கிற நடுவர்களே.
ம் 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 ம்
ஒண்ணு எனக்கு என்னன்னா அந்த பட்டிமன்றத்தோட தலைப்பு ஃபர்ஸ்ட் தெரியும். பெண்ணுங்கிறவ அன்பானவ, மகிழ்ச்சியானவ, அது உண்மைதான்.
ம் ம் ம்
விட்டு கொடுக்கிறவெல்லாம் உண்மை. தலைப்பு என்ன தலைவர் சொல்லுவாங்க?
குடும்ப மகிழ்ச்சிக்கு பெரிதும் காரணமாக இருப்பது. நீங்க நல்லா படிச்சவர்கள சொன்னாரு பழனிவேல் அண்ணே.
இருந்தாலும் இல்லை, அதுக்கு இல்லனே நான் எது கேட்கிறேன்னா தலைப்புக்கு போல பேசணும் பேச்சு. குடும்ப வாழ்வின் மகிழ்ச்சிக்கு அதான் முக்கியம். மகிழ்ச்சிக்கு பெரிதா இருக்கிறது யாரு? ஆனா பெண்ணா. இன்னைக்கு இங்க உள்ள எல்லா குடும்ப உறுப்பினர்களும் இங்க வந்திருக்கிறாங்க. இவங்க எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இங்க ஆண்களான பல பேர் வெளிநாட்டுல போய் தான் புள்ள பொண்டாட்டியை விட்டு வாட்ஸ்அப்லயும் ட்விட்டர்லயும் தான் புள்ளைய பார்த்து ரசிச்சுக்கிட்டு தன் தனக்காக கஷ்டப்பட்டு வெளி வெளிநா வெளி ஊரு வெளி மாநிலம் வெளிநாடுகள்ல இருந்து சம்பாதிக்கக்கூடிய தந்து ஆண்களுடைய அந்த சம்பளத்தால தான் இந்த இங்க இருக்கிற எல்லாரும் குடும்ப உறுப்பினர் அனைவரும் இன்னைக்கு மகிழ்ச்சியா இருக்க முடியறாங்களே.
ம் ம்
அப்ப குடும்ப மகிழ்ச்சிக்கு முக்கியமா யார் தான் காரணம்? ஆண்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்றேன். அதாவது ஒரு பெண் குடும்பத்துக்குள்ள மனை அதாவது பெண்ணானவள் மனைவியாக அந்த குடும்பத்துக்குள் வர்றதுக்குள்ள அந்த அந்த வீட்டுல உள்ள அண்ணன் தம்பி எப்படி இருக்கிறான்னு அழகா ஒரு பாட்டு பாடுவான். முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்திருந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக, அன்பாலே இணைந்திருந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக. அப்படி அவர் அன்பா பாசமா இருந்த அந்த குடும்பத்துக்குள்ள மனைவிங்கிற ஒரு பெண்ணு அங்க உள்ள அடி எடுத்து வச்ச பிறகு பாடுறான் பாருங்க. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே அப்படின்னு பாட ஆரம்பிச்சான் பாருங்க.
பணத்தின் மீதுதான் பக்தி என்றபின் பந்த வாசமே ஏதடா, பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தான்.
அப்படின்னு அண்ணன் தம்பிகள் அப்படி அதாவது எப்படி முத்துக்கு முத்தாகன்னு சொன்ன அந்த அண்ணன் தம்பிகளை ஒரு பெண்ணை வந்து எப்படி பிரிக்கிறா பாரு. அண்ணன் என்னடா தம்பி நான் பிரிக்க வச்சாதான் பாருங்க நடுவர்களே. அதாவது அண்ணன் அதாவது எப்பவுமே ஒரு குடும்பத்துல எவ்வளவுதான் பெண் குழந்தை பிறந்திருந்தாலும் அந்த வீட்டுல ஒரு ஆண் குழந்தை இருந்தாங்க முக்கியம். அதாவது முக்கியமாக ஒரு பெண்ணை கட்டி கொடுத்த உடனே நடுவர்களே, கட்டி கொடுத்த உடனே அந்த காது குத்து நிகழ்ச்சி அல்லது புள்ள பிறக்கிற நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு மாமனா ஒரு ஆண் போனாதான் எவ்வளவு பேர் வரலாம். ஆனா அந்த அந்த நிகழ்ச்சி அந்த பங்கனுக்கு வந்து ஆர்வம் சிறக்கும். ஒரு ஆணாக மாமன் போகணும். அதுக்குதான் கவிஞர் வைரமுத்து அருமையா போட்டிருப்பான். மானோட்டு மந்தையில மாங்கூட்டி பெற்ற போயில பொட்ட புள்ள பிறக்குதுன்னு பொலிகாட்டில் கூவும் குயில தாய்மாமன் சீர் கொண்டு வாராண்டி அவன் தங்க கொலுசு கொண்டு வாராண்டி சீர் சுமந்த ஊருசனமே ஆறு கடந்தா ஊரு வருமே. அப்படி மாமன் கொண்டு போய் அந்த விழாவுல காது குத்துனாதான் அந்த பெண்ணுக்கே மகிழ்ச்சி. அப்ப பாருங்க, ஒரு என்னத்தான் இருந்தாலும் ஒரு ஆண் இல்லைன்னாக்க அந்த மகிழ்ச்சி இல்லை வருவாங்க. அதாவது ஆண்கிற அதாவது எப்படின்னா கவலையை மறந்து சிரிக்கிறவ பெண்ணு. நல்லா கவனிச்சு நடுவுல, கவலையை மறந்து சிரிக்கிறவ பெண்ணு, கவலையை மறைச்சு சிரிக்கிறவன் ஆண். அதான் முக்கியம். அதாவது பெரிய கஜா புயல் வந்துச்சு, எவ்வளவு நஷ்டம். அண்ணன் சொன்னாரு, தென்னம்புள்ளெல்லாம் பாதிச்சிருச்சு, வியாபாரத்தில் நட்டம், விவசாயத்தில் நட்டம். ஆனா எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை தனக்குள்ள மறைச்சுக்கிட்டு குடும்ப உறுப்பினர்கள் சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கிறான் பாருங்க, அங்கேதான் ஆணு. ஆணுங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற முக்கியம். அதாவது அண்ணன் பாடினாரு, ஒரு ஆண்களை எப்படி பாடுவோம் தெரியுமா? ஒரு மனைவியை பார்த்து, உங்கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி, என் கண்ணின் பாவை என்றோ அப்படின்னு பாடுவான். ஆனா பெண்ணு எப்படி பாடுறா? என்ன அடுத்த ஆத்து அம்புசத்தை பார்த்தேலா, அவ ஆத்துக்கார கொஞ்சுறத கேட்டேலா. அடிச்சாலும் குடிச்சாலும் ஒன்னா சேர்ந்துக்கிறா. அவ அடிச்சது கொன்னு குடிச்சது கொன்னு புடவைய வாங்கிக்கிறா, பட்டு புடவைய வாங்கிக்கிறா.
யாருமே யாருமே பொம்பளை பொம்பளை அடிக்கிறது இல்ல. பாவம்.
அடிச்சுட்டாலும் குடிச்சாலும் புடவை வாங்கிக்கிறான். உடனே புடவை நொந்து நூடு வாங்கி போய் அவன் பாடுறான். எல்சாத்து சங்கதி எல்லாம் நமக்கேண்டி, அவன் சம்பளம் பாதி கிம்பளம் பாதி வாங்குறாண்டி அப்படிங்க. இப்ப அப்ப ஒரு கணவன் கேட்க மனைவி சொல்றா, எனக்கு இப்ப வர அந்த பட்டு புடவை நகை மேல உள்ள ஆசையெல்லாம் போச்சுங்கிறான். உடனே கணவனுக்கு ஒரே சந்தோஷம், அப்படியா அப்படிங்கிறான். ஆமாங்க, எவ்வளவு காலம் தான் பழைய புடவையும் பழைய நகையும் கட்டுறது, ஐயோ அப்படின்னா. அது சவுளி கடைக்கு ட்ரெஸ் எடுக்க போற பாத்தீங்கன்னா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா நொந்து நூடுல்ஸ் ஆகும். நான் சரி தீபாவளிக்கு சவுளி கடைக்கு ட்ரெஸ் எடுக்கணும்னா போன வருஷம் போன முறை தீபாவளிக்கு அழைச்சி போனேன் எங்க அப்போ நானும் இங்க மனைவி ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக பட்டுக்கோட்டைக்கு போனோம். போனா சவுளி கடைக்கு முன்னால வெறும் ஆம்பளை கூட்டம்.
சவுளி குழு சவுளி கடைக்கு முன்னால ஆம்பளை கூட்டம், சவுளி கடைக்குள்ள ஃபுல்லா பொம்பளை கூட்டம். என்னடான்னு கேட்டா எல்லா ஆம்பளையும் சவுளி எடுக்க வந்த ஆம்பளை உள்ள உள்ள விட்டுட்டு வெளில நின்று டிவியை பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
நான் உள்ள போனேன். சரி மனைவியோட போவேன் அப்படின்னு உள்ள போனோடனே முதல்ல என் மனைவி கேட்டா, ஒரு புடவை எடுத்து பெரிய பூவா போட்ட ஒரு புடவை எடுத்து போடுங்கணும். எடுத்து போட்டான் அவன். நூறு புடவை அள்ளி போட்டான். எல்லாத்தையும் எடுத்து பார்த்து இந்த பூ இப்படி இருக்கு, அந்த பூ அப்படி இருக்கு, இந்த பூ இப்படி இருக்குன்னா. சரி அடுத்து முடிச்ச உடனே இல்ல அண்ணனே ஒரு சின்ன சின்ன பூவா இருந்தா தேவையில்ல அப்படின்னா உடனே அவன் சின்ன பூவுல ஒரு நூறு புடவையை எடுத்து போட்டான். அதையும் எடுத்து புரட்டி ஏற்றி பார்த்துக்கிட்டு இருக்கான். இதுக்கு இடையில என்ன சொன்னா பாருங்க, இந்த பெரிய பூவுக்கும் இந்த சின்ன பூவுக்கும் நடுவுல மீடியமா ஒரு புடவை இருந்தா எடுத்து போடுங்கண்ணா. அவன் எடுத்து போடுறவன் ஆனும். அவன் என்னைய பார்த்தான். பார்க்கும்போது நான் என்ன நினைச்சேன்னா, என் பர்சு காலின்னு நினைச்சானா, பர்சுல உள்ள பணமெல்லாம் காலின்னு நினைச்சானா, எப்படிலாம் இந்த பொண்டாட்டியோட குடும்பம் நடத்துறான்னு நினைச்சானான்னு தெரியல.
ஒரு மணி நேரம் புடவை எடுக்கிறதுக்கே எடுத்து போறதுக்கே நான் கஷ்டப்படுறேனே வாழ்நாள் பூரா.
நான் எப்படா அவன் நினைச்சிருப்பான் உனக்கு. அப்படியே பாருங்க எடுத்து போடுறேன் நானு நான் பார்த்தேன். சரி நம்மளும் வெளில வந்துடும், வெளில வந்துட்டு இனிமே நிக்க கூடாது அப்படின்னு அவங்க எல்லாம் எடுத்து முடிச்சு விட்டு வந்து கொண்டாந்து காமிச்சா பத்தாயிரம் ரூபாய் பில்லு போட்டாங்க.
ஒரு நிமிஷம், இன்னொன்னு கேட்பாங்களே பெண்கள் தெரியுமா?
ஆஹ் கடைசியா ஒரு கேள்வி கேட்பாங்க.
இல்ல, இந்த பார்டர்ல வேற கலர் இருக்கா, இந்த கலர்ல வேற பார்டர் இருக்கா?
ஆஹ் இந்த பாட்டு அவன் அவன் குறைஞ்சான் நூடுல்ஸ் ஆயிடுவான். சரி கடைசியா நடுவில் இருக்க கடைசியா நான் ஒரு கேள்வி கேட்டேன். எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு பத்தாயிரம் ரூபாய் பில்லெல்லாம் போட்ட பிறகு ஏங்க உங்களுக்கு ஏதாவது எடுக்கலையா கேள்வி பாருங்க. ஏதாவது நான் பார்த்தேன், எங்களுக்குன்னு கடையில ரோட்டோரத்துல கட்டில போட்டு விற்பான், அதை எதையாவது பார்த்து நாங்க எடுத்துக்கிறோம்.
ஏதாவது
உங்களுக்கு
அம்மா ஏதாவது மிச்சம் இருந்தா பிச்சை போடுங்கம்மா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஏதாவது எடுக்கலையா? அது நல்ல வார்த்தை.
ஏதாவது இருந்தா அங்கே எடுத்துக்கிறேன் அப்படின்னு நடுவர்
இல்ல நல்ல வார்த்தை, நல்ல வார்த்தை. அது ஒண்ணு நெஞ்ச தொட்ட வார்த்தை தான், கெட்ட வார்த்தை இல்ல. ஏதாவது எடுக்கலையா?
அப்படின்னு. அது அங்கிருந்து மனைவி சொன்னா, அங்கிருந்து வந்தோடனே முதல்ல உங்க அம்மா எங்கேயாவது ஊருக்கு போய் சொல்லுங்கண்ணா. உடனே கணவன் கேட்டான், ஏண்டி என் மாமன் போன சொல்றேன்னு. டாக்டர் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனேன், வீட்டுல உள்ள அலர்ஜியா இருக்கிற பொருள்லாம் வீட்டுல இருக்க கூடாதான் அப்படின்னா அப்படிங்கிறான். இப்ப அது மாதிரி வீட்டுல அலர்ஜியா இருக்க பொருள்லாம் பொருள்லாம் இருக்க கூடாதுன்னா அதனால முதல்ல உங்க அம்மா போக சொல்லுங்க.
சாமியார் அலர்ஜி.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உறவு அதாவது கூட்டு குடும்பமா இருந்ததெல்லாம் அங்கேயே பிங்கி பிங்கி இது சிதைஞ்சு இன்னைக்கு பார்த்தா வீட்டுக்குள்ள பெரியப்பா சித்தப்பா அண்ணன் தம்பி உறவுகள் இருந்ததெல்லாம் மாறி போய் இது போன தீபாவளிக்கு வாங்கின பிரிட்ஜு, இது அந்த பொங்கலுக்கு வாங்கின பிரிட்ஜு, இந்த பிரிட்ஜுக்கு இந்த டிவி ஃப்ரீ, இந்த டிவிக்கு அந்த மிக்சி ஃப்ரீ, இப்படி பொருள்களா நிறைஞ்சு போச்சு. அதனால இப்ப வரக்கூடிய பிள்ளைகளுக்கு தாத்தா உறவு தெரியல, பாட்டியோட உறவு தெரியல, அந்யோன்யம் தெரியாம போச்சு. எல்லாம் செல்லுக்குள்ளேயே கருவியோட மனுஷனோட பேசுற காலம் போய் மெஷினோட பேசுற காலமா போயிடுச்சுப்பா. அது மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தபடியாக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணுங்கிற வந்து எப்படின்னா குழந்தைய இடுப்புலாம் தூக்கி வளர்ப்பான், இஞ்சி போனா நெஞ்சில. ஆனா ஒரு ஆண் என்பவன் தான் தோளில் தூக்கி வளர்த்து இந்த உலகத்துடைய அறிவையெல்லாம் புகட்ட புகட்டக்கூடியவன் இன்னைக்கு ஒரு ஆண் ஒன்று தான் அப்படிங்கிறத நம்ம சொல்றேன். அதாவது பிள்ளை செய்யக்கூடிய தவற கண்டிச்சா கண்டிக்கிறது, அதாவது ஒரு பிள்ளை தப்பு செஞ்சோன்னா நேரா திட்டி பேசுறேன் ஆணு.
ஆனா பெண் என்கிற அன்பாக நான் ஒத்துக்கிறேன். ஆனா ஆணுடைய அன்பு சூ சூசகமானது. அவன் காலையில திட்டிட்டு போனாலும் சாயங்காலம் வந்தோடனே புள்ளை சாப்பிட்டானாடி அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு தன்மை. அதாவது கணவன் அது மனைவி சொல்றா, சொர்க்கத்துல கணவன் மனைவி எல்லாம் சேர்ந்து இருக்க முடியாதுங்கிறான். அதுக்கு அவன் சொல்றா, சொர்க்கம்னா அதனாலதான் அதுக்கு பேரு சொர்க்கம்னு வச்சாங்க, அது அதனாலதான் அதுக்கு சொர்க்கம்னே பேரு வச்சான் அப்படிங்கிறான். ஒரு கணவன் வந்து அம்மாவுக்கு முடியல அப்படின்னு மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னா, அப்படியா போய் சுக்கு காப்பி இருந்தா குடிக்க சொல்லுங்க, சுரமெல்லாம் சரியா போயிரும்னு. சரி, அதே மாதிரி உங்க அம்மாவுக்கு மெசேஜ் வரும், என்னது எங்க அம்மாவுக்கு முடியலையா, இதை ஒழுங்கா சொல்ல வேண்டிய இல்லையா, போகுங்க ஆபீஸுக்கு ஒரு வாரம் லீவ் போடுங்க, டாக்ஸியை பிடிங்க, வாங்க எங்க அம்மாவை பார்க்க போவோம். இப்ப பாருங்க. ஆனா ஆண்கிறவன் எந்த குடும்ப உறவுகளையும் பாகுபாடு பிரித்து பார்க்க மாட்டான். ஆனா பெண் என்பவள் தன் உறவுகளை மதித்தும் கணவன் உறவுகளை பிரித்து இருப்பாங்க. அதான் சொல்லுவாங்க, அடிக்கடி சர்வீஸுக்கு போற சர்வீஸுக்கு போன பைக்கும் அடிக்கடி சர்வீஸுக்கு போன பைக்கும் அம்மா வீட்டுக்கு போன ஒய்ப்பும் நம்ம கண்ட்ரோல்ல இருக்காது.
எப்படி எப்படி எப்படி?
எப்போ தெரிஞ்சுக்க, அடிக்கடி அடிக்கடி சர்வீஸுக்கு போன பைக்கும் அம்மா வீட்டுக்கு போற ஒய்ப்பும் எப்பவுமே நம்ம கண்ட்ரோல்ல இருந்ததா சரித்திரம் இல்லை.
உள்ளூர் பொண்ணு அசல் அயலூர் மண்ணு ஆகாது.
மண்ணு அதாவது அன்னைக்கு அந்த காலத்துல கல்லானாலும் கணவன் தான், புல்லானாலும் புருஷன் தான்.
சரி. ம்
ஆனா இந்த காலத்துல என்னன்னா வெயிட்டான பைக்கும், நல்லா கவனிச்சுக்க, அந்த காலத்துல கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன். இந்த காலத்துல வெயிட்டான பைக்கும் வெயிட்டான பர்சு இருந்தாதான் கணவன்.
ம்
அது மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற காலம் வந்துருச்சு. அதாவது ஒரு ஒரு ஆணுங்கிறவன் தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட எந்த காலத்திலையும் மனைவியை பத்தி குறை சொல்லி பேச மாட்டான். ஆனா மனைவி பெண்ணான ஒரு மனைவி மட்டும்தான், உங்க அப்பா இருக்கானே இப்படி இருக்கிறான், உங்க அப்பா நம்ம சொல்றதா கேட்பான். இப்படி ஆணுடைய ஒரு ஆளுமை தன்மை மட்டப்படுத்தக்கூடிய தன்மை ஒரு பெண்ணுகிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லி இது மட்டும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் அப்படிங்கிற அது மாதிரி இருக்கு. அதனால ஒரு குடும்பத்துடைய வளர்ச்சிக்கு குடும்பத்துடைய மகிழ்ச்சிக்கு பெரிதும் காரணமா இருப்பது ஆண் தான், ஆண் தான் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்று அமர்கிறேன்.
உங்களுக்கு
நன்றி, வணக்கம்.
ஏன் உங்களுக்கு டிஃபன் இங்கதான், சும்மா நீங்க பேசலாம். பழனியில நின்று வாங்கிட்டு இருக்காரு. நல்லா கை தட்டுங்க. உள்ளூர்காரர் எவ்வளவு உற்சாகமா பேசியிருக்காரு.